செந்தில் செந்தில் சார் அவர்கள் வந்து மிக அற்புதமாக அவரோட உணர்வையும் அனுபவத்தையும் வந்து தெளிவாக நமக்கு விளக்கினார். இந்த தியானத்திற்கு முன்பு எவ்வாறு இருந்தார், தியானத்திற்கு பின்பு எவ்வாறு இருந்து கொண்டிருக்கிறார், இந்த தியானத்தினால் கிடைக்கக்கூடிய நன்மைகள் அனைத்தையும் வந்து விலாவாரியாக விளக்கிவிட்டார். அடுத்தபடியாக சத்யன் சார் அவர்களை பேச அழைக்கிறேன்.
சந்தோஷம், அனைவருக்கும் சந்தோஷம். நெற்றிக்கண் தியான மையம் ஏழாம் ஆண்டு தொடக்க விழாவை அடியெடுத்து வைக்கிறது மிகவும் சந்தோஷம். இது எப்படின்னா, நான் நானும் என் மனைவியும் தீட்சை எடுத்தோம் ரெண்டு வருஷம் முன்னாடி. ரெண்டு வருஷம் முன்னாடி குருஜி கோவிந்தர் ஐயா அவரிடம் நெற்றிக்கண் தீட்சை எடுத்தோம். ஸோ நான் வந்து முதல்ல ஆச்சரியப்பட்டது என்னன்னா, முன்னாடி சரி நான் குண்டலினி பற்றி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். குண்டலினி குண்டலினி தியானம்னா என்ன அப்படிங்கிறது சின்ன வயசுலேருந்தே நான் வந்து ஸ்பிரிச்சுவலாக படிப்பேன் நிறையா. ஸோ அந்த மாதிரி நிறையா புத்தகங்கள் படிக்கிறது உண்டு. ஸோ ஈடுபாடெல்லாம் ரிலீஜியஸ் ஈடுபாடெல்லாம் இருந்தது, ஸ்பிரிச்சுவல் ஈடுபாடு. பட் இது வந்தவுடனே என்னன்னா, குண்டலினி நான் ஃபர்ஸ்ட் தெரிஞ்சது எல்லாமே, எனக்கு தெரிஞ்சது எல்லாமே குண்டலினி யோகங்கிறது மிக கடினமானது, சாதாரண மனிதர்களால் இது அடையவே முடியாது. பல வருடம் இது வந்து நம்ம ஒவ்வொரு சக்கராவா நான் கேள்விப்பட்டது ஒவ்வொன்றா நம்ம வந்து பல வருஷம் தவிர ஒவ்வொரு சக்கராவா நம்ம வந்து கிளீன் பண்ணணும். நம்ம சக்கரா சரி ஏழு சக்கரம் இருக்கு நம்ம உடம்புல. ஸோ ஒவ்வொன்றுத்துக்கும் பல வருஷம் ஆகும். ஒவ்வொரு வருஷம் ஒவ்வொருக்கும் பல வருஷங்கள் தேவைப்படுது. ஒவ்வொரு சக்கராவா நம்ம இது பண்ணி இது பண்ணி டியூன் பண்ணி அதை அடையிறதுக்கு பல வருஷம் எடு எடுக்கும். அதனால பல மகான்கள், ரிஷிகள், சித்தர்கள் இவங்கெல்லாம் கூடிய குண்டலினி தியானம் வந்து சாதாரண மனிதர்களால அடையக்கூடியது எளிதல்ல அப்படிங்கிறதா நான் கேள்விப்பட்டது. இந்த தியானம் வந்த அப்புறம் என்னத்து பரஞ்சோதி மகான்ங்கிறத பத்தி தெரியாது எனக்கு. இந்த தியானம் வந்த அப்புறம் எதாச்சும் ஆக்சிடென்டலா தான் எல்லாமே நடந்தது, திடீர்னு தென்பட்டது, தேடுதல் இருந்தது. ஸோ இது வந்து கரெக்டாக நம்ம ஸ்பிரிச்சுவலாக ரொம்ப வருஷம் நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். பட் எக்ஸாக்டா என்ன குறிக்கோள், நம்ம மனித பிறவிங்கிறது என்னது? ஆக்சுவலா மனித பிறவி வந்து நம்ம மற்ற ஜீவராசிகளுக்கும் மனித பிறவிக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, நம்ம மனிதருக்கு பகுத்தறிவு இருக்கு. பகுத்தறிவுங்கிறது ஒரு டிஃபரன்ஷியேட் மற்ற ஜீவராசிகளும் நமக்கும். ஸோ நம்ம வந்து வெறும் நம்ம என்ன சாப்பிட்றோம், தூங்குறோம், சம்பாதிக்கிறோம், இல்லை போறோம் அப்படிங்கிறது மட்டும் இல்லாம அதுக்கு மேல யோசிக்கணும், அதுக்கு மேல என்ன. ஸோ நமக்கு மேல ஏதோ ஒன்று இருக்கு.
அப்படிங்கிறது எப்போதும் நம்ம கேள்விப்பட்டது, நம்ம மேல ஏதோ ஒரு சக்தி இருக்கு அப்படிங்கிறது நம்ம கடவுள் அப்படின்னு சொல்றோம். கடவுள்னா கடவுள் வந்து ஓகே கடவுள் இருக்காரு, ஸோ நீங்க வேண்டினா நடக்கும் அப்படிங்கிறது நம்ம சின்ன வயசுல நம்ம வந்து கடவுள் கோயிலுக்கு போறது, பூஜை பண்றது, புனஸ்காரம் பண்றது, ஆஹ் நம்ம என்ன கோரிக்கை வைக்கிறோமோ ஸோ அதெல்லாம் நம்ம ஜென்ரலா பண்ணிட்டு தான் இருக்கோம் நம்ம. ஸோ இது வந்து நமக்கு இதை உள் தத்துவத்தை பத்தி நமக்கு கரெக்டா நமக்கு கிளியரா உள் தத்துவத்தை தெரியறது தெரியவது தியானம் வந்ததுக்கு அப்புறம் தான். என்னன்னா கடவுள்ங்கிறது எல்லா இடத்துலயும் இருக்காரு, எல்லா இடத்துலயும் இருக்காரு, நமக்குள்ளேயும் இருக்காரு. ஸோ நமக்குள்ள இருக்காருங்கிறது நம்ம எப்படி ஸோ அதை நோக்கி எப்படி போறது, எல்லாருக்கும் என்ன கிளியரா இல்லைன்னா நம்ம ஓகே நம்ம பண்றோம், அதை தாண்டி எப்படி. ஸோ ஃபர்ஸ்ட் இனிஷியலா உருவ வழிபாடு அதெல்லாம் பண்றோம். அந்த ஒரு கோயிலுக்கு போறோம், உருவ வழிபாடு பண்றோம். அது ஆரம்ப நிலையில கண்டிப்பா அதை பண்ணணும். ஸோ நமக்கு தெரியாது, ஏன்னா திடீர்னு நம்ம தியானத்துக்கு வந்து நம்ம சயின்ஸை பேசினா யாருக்கும் புரியாது. ஸோ ஃபர்ஸ்ட் எல்லாமே தேவை, கோவில் தேவை, இது தேவை, எல்லாமே தெரியும். அதுக்கப்புறம் தான் தியானம் வந்ததுக்கு அப்புறம் என்ன நடந்ததுன்னா அதை லிங்க் பண்ண முடிஞ்சது. ஓகே கோவில் போனா இதெல்லாம் இவ்வளவு இருக்கு, இவ்வளவு விஷயங்கள் இருக்கு கோவிலுக்கு. ஸோ நம்ம கோவில்ல போய் நுழைவாயில் கோபுரம், அதை உள்ள போயிட்டு அந்த கர்ப்ப கிரகத்துல கடவுளை பார்க்கறது எல்லாமே நமக்குள்ளேயே இருக்கு. நம்ம நம்ம உள்ள போயிட்டு ஸோ இதுக்கு என்ட்ரி லெவல் தான் நம்ம நெற்றிக்கண். ஸோ இது நெற்றிக்கண், நெற்றிக்கண்ங்கிறது நுழைவாயில் மாதிரி. நுழைவாயில் அப்படின்னா ஞானத்தை தேடி நமக்குள்ள இருக்கிற இறைநிலை, இறைவன் தன்மை, அதை உணர்வதற்கு இந்த நெற்றிக்கண் தியானம் வந்து ஒரு நுழைவாயிலா இருக்கு, ஒரு டிக்கெட்டா இருக்கு. அது எளிதான டிக்கெட். அதாவது ஆனா அதுக்கு எளிதா எளிமையா நமக்கு குருஜி கோவிந்தர் ஐயா நமக்கு கொண்டு சேர்த்திருக்காரு. இந்த குண்டலினி தீட்சைங்கிறது சாதாரண மக்களாலையும் ஈஸியா நம்ம டிக்கெட் எடுத்து நம்ம போக முடியும், அந்த டெஸ்டினேஷனுக்கு போக முடியும் அப்படிங்கிறது குருஜி கோவிந்தர் ஐயா உணர உணர செஞ்சிருக்காரு. இதுதான் நானும் என் மனைவி ரெண்டு பேருமே இதுல இன்வால்வ் ஆகி தியானம் வந்து டெய்லி பண்றோம். டெய்லி மெடிடேஷன் வந்து பண்ணிட்டு இருக்கோம். இதை வந்து நீங்க ஃபுல் டே ஸ்பெண்ட் பண்ணணும்னு கிடையாது. ஃபுல் டே அதுக்காக பல மணி நேரம் வந்து உட்காந்து தவம் பண்ணணும்னு கிடையாது. இது வந்து தியானங்கிறது ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ். நீங்க நீங்க சொன்னீங்க மைண்ட் பார்த்தா, மைண்ட் வந்து எப்படின்னா நம்ம ஒரு ஆளை உயர்த்தவும் செய்யும், தடுக்கவும் செய்யும். ஸோ மைண்ட் வந்து பல எண்ணங்கள் நமக்கு தோணும். ஸோ எது நமக்கு எப்படி போறது, பல எண்ணங்கள் எப்படி சேனல் பண்ணி கொண்டு போறதுங்கிறது நமக்கு பல குழப்பங்கள், பல இது எல்லா ப்ராப்ளம்ஸும் நம்ம தேடி மனித பிறவினா ப்ராப்ளம்ஸ் வந்து நம்ம வாழ்க்கைனா ப்ராப்ளம்ஸ் ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும், அதை சந்திச்சு தான் ஆகணும். ஸோ அதுலாம நம்ம என்ன என்ன ஆகுதுன்னா நமக்கு சில சமயம் தோண்டு போயிடும். தியானம் வரதுக்கு முன்னாடி எப்படின்னா ஓகே நம்மளால ஃபேஸ் பண்ணக்கூடிய முடியாத அளவுக்கு நமக்கு இருக்கும். ஆக்சுவலா எப்படின்னா எப்படி கொண்டு போறது, இது எப்படி சொல்யூஷன் என்ன, என்ன பண்றது அப்படிங்கிறது நமக்கு கிளியரா தெரியாது. இந்த தியானம் வந்ததுக்கு அப்புறம் எப்படின்னா மைண்டை வந்து இந்த மெய் உணர்வு அப்படிங்கிறது நமக்குள்ள தூண்டப்படுது. ஸோ நம்ம தியானம் கொடுத்த ஒரு செகண்ட் பல தீட்சை கொடுத்தோன்னா நமக்கு ஒரு செகண்ட்லயே நம்ம மெய் உணர்வை வந்து நமக்குள்ள உணரலாம். ஸோ மெய் உணர்வுங்கிற சக்தி வந்து நமக்குள்ள இருக்குங்கிறது நம்ம உணர முடியும். ஸோ அதை உணர்ந்த உடனே என்ன ஆகும்னா ஸோ அதனால மெய்யுணர்வு மட்டும் இல்லாம நம்ம அதனால என்னென்ன பண்ண முடியும் அப்படிங்கிறது நம்ம குருஜி கோவிந்தர் ஐயா கிளீனா நம்ம நிறைய நம்ம நெற்றிக்கண் தியான மையமோட யூடியூப் சேனல்ல பார்த்தா நிறைய வீடியோஸ் அவர் நல்லா விளக்கியிருக்காரு. ஒவ்வொன்றத்தை பத்தி மெய்யுணர்வை பத்தி என்னென்ன செய்து நமக்கு என்ன நன்மை செய்து அதனால நமக்கு வாழ்வியல் முன்னேற்றம் வந்து எப்படி நமக்கு ஏற்படுத்திக்கலாம் அப்படிங்கிறது நமக்கு கிளியரா சொல்லியிருக்காரு. ஸோ இது எப்படின்னா மெய் உணர்வு தூண்டப்படுறதுனால நமக்குள்ள என்னென்ன நடக்குது, இதுவும் ஒரு சயின்ஸ் தான். ஆக்சுவலா சயின்ஸ் ஸ்பிரிச்சுவல் எல்லாமே லிங்க் பண்ணக்கூடிய ஒரு இதுதான். நம்ம லிங்க் பண்ணி பார்க்கணும் எப்பவுமே. இது ரெண்டுமே கிட்டத்தட்ட பார்த்தா ஒரே இதுதான். ஸ்பிரிச்சுவலும் பார்த்தாலும் சயின்ஸும் பார்த்தாலும் அதுவும் ஒரு சயின்ஸ் தான். ஸோ அதை வந்து மெய் உணர்வுனால என்ன ஆகுதுன்னா நம்ம மைண்டு வந்து மெய் உணர்வு கவனிக்க கவனிக்க என்ன ஆகும்னா மைண்டை வந்து கிளீனா சேனல் பண்ண முடியுது. நம்ம எதை நோக்கி ஸோ கிளீனா மனோபலம் வந்து அதிகமாக இருக்கு. மனோபலம் வந்து ஒரு மனிதனுக்கு முக்கியமானது. ஸோ மனோபலம் இருந்தால் எதையும் சாதிக்கலாம். ஸோ நம்ம எதை நோக்கி நம்ம குறிக்கோள் என்ன, வாழ்வின் குறிக்கோள் என்ன அப்படிங்கிறது கிளீனா நமக்கு வழிகாட்டும். மெய்யுணர்வு வந்து நமக்கு கிளீனா கைட்லைன்ஸ் நமக்கு கொடுக்கும். இது எப்படி எதை நோக்கி போனா நமக்கு வந்து நம்ம குறிக்கோள் அடையக்கூடிய பாத்வே என்ன அப்படிங்கிறது நமக்கு கிளீனா வந்து நமக்கு வழிவகுத்து வழிவகுத்து கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் ஆஹ், நம்ம உடம்பு நம்ம என்ன ப்ராப்ளம்ஸ் ப்ராப்ளம்ஸ் கண்டிப்பா வரும். இதனால இதை கத்துனால ப்ராப்ளம்ஸே வராது. மைண்ட் மைண்ட் எல்லாமே மேஜிக் மாதிரி எல்லாமே ஒரு நாள்ல போயிட கிடையாது. ப்ராப்ளம் வரும், பட் அதுக்கு அணுகுமுறை வந்து இது பயங்கரமா பலமாகும். நம்ம அணுகுமுறை வந்து மாறும். நம்ம என்ன வந்தாலும் நம்ம வந்து கிளீனா நம்ம எதுவுமே அசர மாட்டோம். மாட்டோம். தியானம் கத்துன்றதுக்கு அப்புறம் என்னன்னா எனக்கு எப்படின்னா நான் என்ன வந்தாலும் எனக்கு வந்து கிளீனா ஈஸியா எடுத்துட்டு அடுத்த ஸ்டெப் என்னங்கிறது யோசிக்கிறது என்னால முடியுது. முன்னாடி எப்படின்னா கொஞ்சம் தூண்டப்படுவேன் நிறைய, ஓ என்ன நடக்கும் என்ன என்ன பண்றதுன்னு தெரியல. இப்போ தியானம் வந்ததுக்கு அப்புறம் என்னன்னா எப்போதுமே மைண்ட் தெளிவா இருக்கிற மாதிரியே இருக்கு. என்ன ப்ராப்ளம்ஸ் வந்தாலும் அதுக்கு என்ன ஓகே சரி நடந்துருச்சு நெக்ஸ்ட் என்ன அப்படிங்கிறது கிளீனா எனக்குள்ள எனக்குள்ள ஒரு தூண்டுதல், எனக்குள்ள ஒரு கைடன்ஸ் எப்போதுமே கிடைக்குது. ஸோ இன்னொன்னு அது மட்டும் இல்லாம அப்கோர்ஸ் நோய் எதிர்ப்பு சக்திங்கிறது கிளீனா நமக்குள்ள ஒரு தூண்டப்படுது. இம்யூன் சிஸ்டம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், சயின்ஸ்ல இம்யூன் சிஸ்டத்தை பத்தி படிச்சிருக்கோம். ஆனா அந்த மெய் உணர்வு நம்ம இது பண்றதுனால என்ன எப்படின்னா இம்யூன் சிஸ்டத்தை இன்னும் நல்ல ஆக்கப்பூர்வமா செயல்படுத்த உதவுது. நம்ம என்னன்னா ஒரு கிளாண்ட் நம்ம சுரப்பி நமக்குள்ள சுர- சுரப்பி வந்து சுரக்கும், பிட்யூட்டரி கிளாண்ட்னு சொல்லுவாங்க. அது சுரக்கும். அந்த சுரக்க என்ன சுரக்க என்ன ஆகும்னா நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகம். நம்ம என்ன இப்போ முன்னாடிலாம் வந்து தியானம் வரதுக்கு முன்னாடி நமக்கு ஏதாவது கோல்டு ஃபீவர் அப்படின்னா வந்து அப்படியே நான் ஒரு மாதிரி உட்காந்துருவேன், என்னால எதுவுமே பண்ண முடியாது. இப்போ வந்து என்ன கோல்டு என்ன கடுமையா தாக்கினா நல்லா டெய்லி ரொட்டீன் பண்ண முடியுது என்னால. நான் எதுவுமே நான் அதை பத்தி கண்டுக்கிறது ஒரு மாதிரி அது பாட்டுக்கு இருக்கு, ஓகே நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்ப்போம், எதுக்குமே நான் நான் ச- எனக்கு அந்த மனோபலத்தை எனக்கு கொடுக்குது தியானம். ஸோ, அது இன்னொன்னு வந்து ஆஹ் என்னென்ன நியாயமான கோரிக்கை, எனக்கு ஏதாவது ஒண்ணு நடக்கணுமா, பல எந்த கோரிக்கை வேணாலும் இல்லை, நியாயமான கோரிக்கையா இருக்கும். நமக்கு வாழ்வியலுக்கு எது தேவையோ அதுக்கான கோரிக்கையா இருக்கும். அதை நீங்க முன் வச்சீங்க, அதுக்கிட்ட நீங்க சொன்னீங்கன்னா அது ஏதோ ஒரு சொல்யூஷன் கண்டிப்பா வந்து கொடுக்கும். கண்டிப்பா அதுக்கான வழிமுறை ஒரு கைட்லைன்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். ஆனா முயற்சி வந்து உங்களோட, நீங்க அதுக்கான முயற்சி வந்து ஓகே நம்ம தியானம் பண்ணிட்டோம், மெய்யுணர்வுக்கு ஓகே நம்ம எதுவும் முயற்சியே பண்ணோம்னா அதுவே நடக்கணும் அப்படின்னு கிடையாது. முயற்சி எப்போதுமே இருக்கணும். நம்ம கைட்லைன்ஸ் அது கொடுக்கும். அதுக்கேற்ற மாதிரி நீங்க வந்து கரெக்டான எஃபர்ட் போட்டு நீங்க போனீங்கன்னா கண்டிப்பா அது வந்து நீங்க வாழ்வியல் குறிக்கோளை நீங்க ஓனா அடைஞ்சிட்டு நீங்க என் கோல் என்ன கோல் செட் பண்றீங்க, அந்த கோல் வந்து நீங்க அடைஞ்சிட்டே போகணும். அது ஒண்ணு. இன்னொன்னு ஆன்மீகம், இது வந்து வாழ்வியலுக்கு நெற்றிக்கண் தியானம். அடுத்தது நம்ம வாழ்வியல் மட்டும் இல்லாம நம்ம இன்னும் சில தீட்சைகள்லாம் கொடுத்துருக்கிற உச்சிக்கண் தீட்சை, பிடரிக்கண் தீட்சை. ஸோ உச்சிக்கண் தீட்சை, பிடரிக்கண் தீட்சை அப்படின்னா ஆன்மீகம். நீங்க ஆன்மீகத்துல முன்னேறணும், நீங்க ஆன்மீகத்துல அடுத்த கட்ட நிலையை நீங்க போகணும் அப்படின்னா உச்சிக்கண் தீட்சை. உச்சிக்கண் தீட்சை அப்படின்னா நமக்குள்ள உள்ள இறைத்தன்மையை உணர்ந்து அதோட தொடர்பு கொள்றதுதான் உச்சிக்கண் தீட்சை. ஸோ நமக்குள்ள உள்ள ஸ்பிரிச்சுவல் இதை நீங்க இன்க்ரீஸ் பண்ணிக்கணும். நமக்குள்ள உள்ள இறைவனை உணர்வதற்கு நீங்க வந்து ஸ்டெப் எடுத்து நீங்க முன்னேறணும் அப்படின்னா நெக்ஸ்ட் வந்து அது உச்சிக்கண் தீட்சை. ஸோ வந்து உச்சிக்கண் நெற்றிக்கண் தியானம் வந்து டெய்லி என்ன தீட்சை வந்து டெய்லி உங்களுக்கு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஸ்பெண்ட் பண்ண போறோம். டுவெண்ட்டி மினிட்ஸ் வந்து அவ்வளோதான். ஸோ டுவெண்ட்டி மினிட்ஸ் டெய்லி நீங்க ஸ்பெண்ட் பண்ணுங்க. அதை ஸ்பெண்ட் பண்ணா என்ன ஆகும்னா, அதை மெய்யுணர்வு கவனிக்க கவனிக்க என்ன ஆகும்னா எண்ணங்கள்லாம் ஒருநிலைப்படும். எண்ணங்கள் பல இது சிதறாம நீங்க வந்து அதை மட்டும் நீங்க கவனிக்க கவனிக்க என்ன ஆகும், பல வித நன்மைகள் உங்களுக்கு உங்களுக்குள்ள உடம்பு சரி, மன மனதளவும் சரி, எல்லாமே பயங்கர முன்னேற்றம் ஏற்படும். அது வந்து நான் வந்து கண்டிப்பா ரியலைஸ் பண்ணிருக்கேன். ஸோ தியானத்துக்கு முன்னாடி இருந்ததுக்கும் இப்போ தியானம் வந்ததுக்கு அப்புறம் என்னோட வாழ்வியல்ல பல நன்மைகள் நடந்திருக்கு. நல்ல நல்ல கைட்லைன்ஸ் கொடுத்துருக்கு. நம்ம உடம்புல நல்ல ஆற்றல், பிரபஞ்சம் வந்து நிறைய ஆற்றல் கொடுத்துருக்கு. அதுதான் நான் வந்து ரியலைஸ் பண்றேன். ஸோ கண்டிப்பா எல்லாரும் இதை வந்து பல பேர் கொண்டு சேர்க்கணும் தான் நம்ம குருஜி கோவிந்தரையாவோட இது. பல பேர் நம்ம தியானம் கொண்டு சேர கொண்டு சேர ஸோ எல்லாரும் நல்லா அந்த இந்த தியானத்தை நம்ம கத்துண்டு முன்னேறினாலே இந்த நாட்டுக்கும் ஒரு ஊருக்கும் முன்னேற்றம், நாட்டுக்கும் முன்னேற்றம். மக்கள் எப்படி இருக்காங்களோ அதை வச்சுதான் நாடு ஊரு இருக்கு. ஸோ இந்த தியானம் ஒவ்வொருத்தரும் கொண்டு சேர கொண்டு சேர அவங்க சுய ஒழுக்கம், சுய நன்மை, அவங்க வந்து எப்படி கரெக்டா கொண்டு போக கொண்டு போக நம்ம ஓவரால் நம்ம சமுதாயத்துக்கும் இது ஒரு பெரிய முன்னேற்றமா இருக்கும். அல்டிமேட்டா நம்ம நாட்டுக்கு முன்னேற்றமா இருக்கும். இதுதான் நான் சொல்லிக்கொள்ள வருகிறேன். சந்தோஷம், வணக்கம்.
நன்றி சத்யன் சார். சத்யன் சார் வந்து அதாவது ஒரு பிகினர் இப்போ வந்து இன்னைக்கு தியானம் வந்து தீட்சை வாங்கிட்டதுல இருந்து இன்னும் பல வருடங்கள் வந்து தீ- தீட்சை பெற்று அந்த தியானத்தை வந்து அனுபவிச்சுட்டு இருக்கிற அளவுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு புத்தகத்துமே அவர் அவர் பேசுறதை வச்சு ஒரு புத்தகமே போட்டலாம், அந்த அளவுக்கு ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்தாரு. சத்யன் சார் இன்னைக்கு தான் நான் நேரடியாக பார்க்குறேன், ஹரிகிருஷ்ணா சார் இன்னைக்கு தான் நேரடியாக பார்க்குறேன். ஆனாலும் வந்து நாங்கள் வந்து எல்லாம் கூட்டு தியானத்தில் தொடர்ந்து வந்து நாங்கள் தியானம் செஞ்சுட்டு இருக்கிறோம். சார் வந்து நல்ல ஒரு பாயிண்ட் சொன்னாங்க, ஸ்பிரிச்சுவல்னா என்ன, ரிலீஜியஸ்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு மனிதனுக்கு வந்து ஆரம்ப கட்டத்தில் வந்து ரிலீஜியஸ்ல இருந்து தான் வந்து நம்ம அப்பா அம்மா சொல்லி கொடுத்தது, நம்ம எந்த மதத்துல இருக்கிறோமோ அந்த மதத்துல வந்து சொல்லக்கூடிய கோட்பாடுகளை வச்சு நம்ம என்ன பண்றோம், ரிலீஜியஸ்ல அப்படியே வந்து நம்ம டிராவல் பண்றோம். அதுக்கப்புறம் தான் வந்து நமக்குள்ள வந்து ஒரு சக்தி இருக்குது, நமக்கு மேல ஒரு சக்தி இருக்குன்னு நினைச்சு உணர்ந்துகிட்டு இருக்கிறத தாண்டி நமக்குள்ள அந்த சக்தி இருக்குது அப்படின்றத உணர்றது என்னன்னு கேட்டீங்கன்னா அது வந்து ரிலீஜியஸ் தான் நமக்கு வழிகாட்டுது. அந்த மாதிரி ஒரு ரிலீஜியஸ் வழிகாட்டி தான் குரு கோவிந்தர் ஐயா அவர்கள். எங்களுக்கெல்லாம் வந்து இந்த தியானத்தை வந்து இந்த ஒரு பெரும் அஹ், கொடையை வந்து அருளியது வந்து குரு பரஞ்சோதி மகான் பரஞ்சோதி கோவிந்தர் ஐயா அவர்கள். இதை வந்து இந்த நெற்றிக்கண் தியானத்தை வந்து அஹ், குண்டலினி தியானத்தை வந்து எளிமைப்படுத்தி பரஞ்சோதி கோவிந்த ப- பரஞ்சோதி மகான் வந்து அருளியதில் இன்னும் வந்து சிம்பிளிஃபை பண்ணி நெற்றிக்கண் தியானம் சொல்லி எல்லாருக்கும் வந்து தொலைதூர தீட்சையும் வந்து தொடர்ந்து வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த கொரோனா வந்து வர்றதுக்கு முன்னாடி இருந்த இந்த தொலைதூர தீட்சையை வந்து நம்ம கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவரோட அஹ், ஞானத்துல தோன்றி இருக்குதுன்னு சொல்லி நான் நான் அதை புரிஞ்சுக்கிறேன். ஏன்னா கொரோனா வந்து நம்ம இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா டிக்ளேர் பண்ணும்போது மார்ச் மாதம் தான் டிக்ளேர் பண்ணாங்க. ஆனால் அவர் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது டிசம்பர் மாதங்களிலே வந்து அந்த தொலைதூர தீட்சையை வந்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா யாரையும் வந்து தொடக்கூடாது, பேசக்கூடாது, பார்க்கக்கூடாதுன்ற மாதிரி ஒரு அஹ், ஒரு சுச்சுவேஷன் வந்து இந்த கொரோனாவில் நம்ம பார்த்தோம். ஃபர்ஸ்ட் லாக்டவுனை பார்த்தோம், செகண்ட் லாக்டவுனை பார்த்தோம். நிறைய உயிரிழப்பு வந்து ஏற்பட்டிருக்குது. ஆனால் அந்த நம்ம தியானத்துக்குள்ள வந்தவங்க யாருக்கும் ஒரு பெரிய பாதிப்பு ஏற்படவே இல்லை. யாருமே வந்து கொரோனா ஐடென்டிஃபை பண்ணதா கூட சொல்லலை. அது தொடர்ந்து வந்து நம்ம தியானத்தை வந்து செய்யும் போது பார்த்தீங்கன்னாக்க அஹ், நம்ம சத்யன் சார் சொன்ன மாதிரி அஹ், நோய் எதிர்ப்பு சக்தியும் வந்து அதிகரிக்கும். அதே நேர- அதே நேரத்தில் வந்து மனோ வலிமையும் அதிகரிக்கும். அவர் சொன்னது என்னன்னாக்கா, அவரும் அவரோட இணையரும் சேர்ந்து வந்து இந்த தியானம் செய்யறதா வந்து அவங்க சொல்றாங்க. உண்மையிலே அப்படி வந்து ரெண்டு பேரும் ஒரு குடும்பத்துல வந்து கணவன் மனைவி இரண்டு பேரும் வந்து தியானம் செஞ்சாங்கன்னா அந்த குடும்பம் வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்கும். அஹ் சார் சொன்ன மாதிரி சுய ஒழுக்கம் தான் அந்த நாட்டோட ஒழுக்கமாகவும் ஆகும். ஏன்னா தொடர்ந்து வந்து நம்ம தியானம் செய்ய செய்ய நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கும் வந்து கெடுதல் செய்ய தோணாது, அஹ் பொறாமை இருக்காது. அஹ் அஹ் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து எந்த ஒரு சார் சொன்ன மாதிரி அவர் வந்து ஒரு பிரச்சனையை வந்து எப்படி அணுகிறது, பிரச்சனை வராமலாம் இருக்காது, ஆனா அந்த பிரச்சனையை எப்படி கையாளுறதுன்றதை கற்றுக் கொடுக்கறது வந்து இந்த தியானம். ஆஹ் அடுத்தபடியாக அடுத்தபடியாக அருண் அவர்களை பேச அழைக்கிறேன்.
வந்திருக்கும் எல்லாருக்கும் என் வணக்கம், நன்றிகள்.
நல்லா சிறப்பாக பேச நல்லா
இது ஏழாம் ஆண்டு துவக்க விழா. இது மென்மேலும் வளரணும்னு சொல்லி நான் மிகவும் ஆசைப்படுகிறேன். என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் நான் இப்போ சொல்றேன். ஆக்சுவலாக எனக்கு ஒரு டுவெண்ட்டி நைன் இயர்ஸ் ஓல்டு தான் ஆகுது. ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி தான் கல்யாணம் ஆச்சு. கல்யாணம் ஆனதுல இருந்து கல்யாணத்துக்கு முன்னமும் சரி கல்யாணத்துக்கு பின்னமும் சரி நிறைய பிரச்சனைகள் வாழ்க்கையில. ஆனா நான் என்னென்ன நினைக்கிறேனோ அதெல்லாம் நான் வந்து ஆஹ் முயன்று அது ஒண்ணுன்னா எனக்கு கிடைக்கணும். இந்த வேலை கிடைக்கணும்னு நினைச்சேன், அது வேலை கிடைச்சிது. கடனெல்லாம் அடைக்கணும்னு நினைக்கிறேன், கடனெல்லாம் அடைக்கிறேன். ஆஹ் கார் வாங்கணும்னு நினைக்கிறேன், கார் வாங்குறேன். எல்லாமே எது நடந்தாலுமே ஒரு கட்டத்துக்கு அப்புறம் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் வர மாட்டேங்குது. அடுத்து என்ன, அடுத்து என்ன, இது என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தாட்ஸ் வந்துட்டே இருக்கு. ஒரு நெகட்டிவிட்டி தாட்ஸ் மாதிரி வந்துட்டே இருக்கு. காலையில எப்ப எழுந்தாலும் ஒரு பயத்தோடயே எழுந்துரும். லைஃப்ல அடுத்து என்ன பண்ணுவோம், இது எங்க போய் முடியும், ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன், ஐயோ இன்னைக்கு நாள் விடிஞ்சிருச்சு, இந்த டாஸ்க் எல்லாம் முடிக்கணும், இந்த பிரச்சனை எல்லாம் சால்வ் பண்ணணும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நிறைய நெகட்டிவிட்டி தாட்ஸ், வாழ்க்கையை பத்தின பயம், எது கிடைச்சாலும் நினைச்சது எது கிடைச்சாலும் அதுல ஒரு ஆனந்தம் வந்து கொஞ்ச நேரம் தான் இருக்கு. அதுல அந்த சாட்டிஸ்ஃபேக்ஷனும் கொஞ்ச நேரம் தான் இருக்கு. ஒரு முழுமையான சாட்டிஸ்ஃபேக்ஷனே இருக்க மாட்டேங்குது. சரி, இந்த லைஃப் எங்கதான் போகுது, என்னதான் நம்ம பண்ணணும், நம்மளோட கோல் என்ன? ஏன்னா இப்ப படிச்சு முடிச்சோன்னா வேலை கிடைக்கிறதா ஒரு கோலா இருந்தது, படிக்கும் போது நல்லா மார்க் வாங்கணும்ன்றது கோலா இருந்தது, மனசுக்கு பிடிச்ச கல்யாணம் பொண்ணை கல்யாணம் பண்றது கோலா இருந்தது. இது எல்லாமே ஒரு ஒரு டைம்ல நடக்குது. அது நடந்தாலுமே அதுக்கப்புறம் வந்து இதுக்கப்புறம் என்ன, இதுக்கப்புறம் என்னன்னு சொல்லிட்டு மனசு தேடிட்டே இருக்கு. ஒரு சங்கடம் துன்பம்ன்றது வந்துட்டே இருக்கு. அந்த ஆனந்தம் அந்த சந்தோஷம்ன்றது அது நிலை நிலைச்சு இருக்கவும் மாட்டேங்குது. ஸோ அதனால வந்து நான் எப்பவுமே யோசிச்சுட்டே இருப்பேன், இதுக்கு என்னதான் தீர்வு. நிறைய முன்ன கோவில்களுக்கெல்லாம் போகவே மாட்டேன். அதுக்கப்புறம் வந்து கோவில்கள் சாமி கும்பிடுறது எல்லாம் நம்பிக்கை வந்துச்சு, நமக்கு மேல ஒண்ணு இருக்கு, நம்ம என்னதான் ட்ரை பண்ணாலும் நமக்கு என்ன என்ன ப்ராப்ளம் இருக்கோ அது அப்பதான் கிடைக்கும்னு சொல்லிட்டு நிறைய டைம்ல எனக்கு விளங்குது. கோவிலுக்கு அது எல்லாமே போக ஆரம்பிச்சேன். ஆனா நிறைய கேள்விகள் எனக்குள்ள இருந்தது. அப்புறம் தான் சில புத்தகங்கள்லாம் படிச்சிருந்தேன், ஆட்டோபயோகிராஃபி யோகி அந்த மாதிரி புத்தகங்கள்லாம் படிக்கும் போது ஓகே ஸோ இந்த மாதிரி ஒண்ணு இருக்கு போல அப்படின்னு சொல்லி தெரிஞ்சது. பட் ஆனா எனக்கு அதுக்குள்ள எப்படி அதுக்குள்ள வந்து எப்படி இன்வால்வ் ஆகி ஆஹ் உள்ள போய் தெரிஞ்சுக்கிறது எனக்கு அந்த டைம்ல தெரியல. எனக்கு ஒரு குரு மாதிரி தேவைப்பட்டாரு. பட் ஆனா எனக்கு ஆஹ் யாருக்கிட்ட போய் என்ன கேட்கணும், எப்படி மெடிடேஷன் பண்ணணும், எதுவுமே எனக்கு தெரியாது அந்த டைம்ல. ஸோ அப்போ கூகுள்ல சர்ச் பண்ணும்போது நிறைய மெடிடேஷன்ஸ் அந்த மாதிரிலாம் நிறைய வந்தது. அதுலலாம் எனக்கு அந்த டைம்ல உடன்பாடு இல்லை. சரி, இது எதுவுமே ஒரு எக்ஸசைஸ் மாதிரி தானே கொடுக்க போறாங்க அப்படின்ற மாதிரி தோணிட்டு இருந்தது. ஸோ ஒரு நாள் மறுபடியும் நிறைய மனசுல ஆஹ் வேதனைகள் ஆஹ் சங்கடங்கள்லாம் இருந்தது. அப்போ சரி ஓகே நம்ம வந்து இந்த மாதிரி தியானம் போய் ட்ரை பண்ணோம் அப்படின்னும் போது கூகுள்ல சர்ச் பண்ணும்போது ஐயாவோட நெற்றிக்கண் மையம் மெடிடேஷன் சென்டர் வந்து வந்தது. ஸோ அன்னைக்கே ஐயா கால் பண்ணேன், நீங்க உடனே வாங்க உங்களுக்கு தீட்சை தரேன் அப்படின்னாரு. அன்னைக்கு வந்த உடனே அவர்கிட்ட ஜஸ்ட் அப்படியே வந்து பேசினேன். உங்களுக்கு என்னென்ன கேள்விகள் இருக்குன்னு சொல்லி கேட்க சொன்னாரு. நான் எதுவுமே ப்ரிப்பேர்டா வரல. அன்னைக்கு வந்த உடனே சரி ஓகே உங்களுக்கு ஆன்மீக ரீதியா என்னென்ன கேள்விகள்லாம் இருக்குன்னு கேட்க சொன்னாரு. சரி நான் கடவுள்னா என்ன, இப்ப கோவிலுக்கு போய் வழிபடுறது பெஸ்டா, மக்கள் நிறைய பேர் வந்து ஒரு ஓட்டு போடணும் அப்படின்னா கூட லைன்ல நின்று போறதுக்கு கஷ்டப்படுறாங்க. ஆனா ஐயப்பன் கோவில்ல நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருந்து ஆஹ் ரொம்ப தூரம் நடந்து பணத்தை செலவு பண்ணி எல்லாமே போறாங்க. நீங்க தியானம் பண்ணா எல்லாமே கிடைச்சிரும்னு சொல்றீங்க. அது ரொம்ப எளிமையான, உட்காந்து ஒரு இருபது நிமிஷம் இருபது நிமிஷம் பண்ணாலே போதுமே. ஆனா மக்கள் ஏன் இங்க வர மாட்டாங்க, எல்லாம் அங்க போறாங்க. இந்த மாதிரி நிறைய எனக்குள்ள இருந்த கேள்விகள் எல்லாமே ஐயா கிட்ட கேட்டேன். அவர் வந்து எல்லாத்துக்குமே நான் கேட்ட கேள்விக்கு ஒரு நிமிஷம் கூட யோசிக்காம எல்லாத்துக்குமே விளக்கம் கொடுத்தாரு. அது எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஓகே இவர் தான் இப்ப கரெக்டான ஆள், இவர்கிட்ட சரண் அடையணும்னு சொல்லிட்டு அன்னைக்கே அவர் காலை விழுந்து ஆசீர்வாதம் வாங்கி அடுத்த நாள் வந்து தீட்சை பெற்றேன். அதுக்கப்புறம் நான் தீட்சை வாங்கி ஒரு இரண்டு வாரங்கள் தான் ஆகுது. இப்பதான் ஒரு இரண்டு வாரங்கள் தான் நான் ஜாயின் பண்ணி இங்க இருக்கோம். ஆஹ் அதுக்கப்புறம் நானும் ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சேன். ஸோ எப்பவுமே நான் சொன்ன மாதிரி காலைல எழுந்தோடனே எனக்கு ஒரு விரக்தியோட எழுந்துப்பேன். ஐயோ இன்னைக்கு நாள் எப்படி போவோம், ஆஃபீஸ் என்னென்னலாம் பண்ணணும், இந்தந்த டாஸ்க்லாம் முடிக்கணும், டெட்லைன்லாம் இருக்கு, ப்ராஜெக்ட் டெலிவரி பண்ணணும், இன்னைக்கு என்னென்னலாம் பிரச்சனை வரும், வீட்டில் என்னென்னலாம் கண அம்மாக்கும் ஒய்ஃப்க்கும் சண்டை வரும், இதை என்ன சால்வ் பண்ணணும், இந்த மாதிரி எதனா ஒரு தாட்ஸ், நெகட்டிவிட்டி தாட்ஸோடய ஒரு பயத்தோடய அந்த நாள் எழுந்துப்பேன். இந்த மெடிடேஷன் பண்ணது வந்து எனக்கு பயமே வரதில்லை. ஓகே பார்த்துக்கலாம், அந்த நெகட்டிவிட்டி தாட்ஸே எனக்கு ஸ்டாப் ஆயிடுச்சு. இந்த இரண்டு மூன்று வாரங்கள்லயே எனக்கு அதெல்லாம் வந்து ஸ்டாப் ஆயிடுச்சு. ஆஹ் ஐயா அடுத்தடுத்து நீங்க வாங்க கண்டினியூஸா உங்களுக்கு அடுத்தடுத்த ப்ராக்டிஸ் தான் பண்ணணும். ஐயா நான் முதல்ல இது நல்லா கண்டினியூ பண்றேன், இதுல நல்லா நான் உள்ள இன்வால்வ் ஆகி இதுல இருந்து நான் வந்து அதோட பெனிஃபிட்ஸ் எடுத்துக்கிறேன், அடுத்த ஸ்டெப் நான் வரேன் ஐயா அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஸோ இந்த இது வந்து எனக்கு நல்லபடியா இருக்கு. இன்னும் அவர் நிறைய விஷயம் எனக்கு சொல்லியிருக்காரு, அதெல்லாம் அறிவு ரீதியா நான் அதை புரிஞ்சுக்கிறேன். நான் அதான் ஐயா கிட்ட கேட்பேன், நீங்க சொல்றதெல்லாம் எனக்கு புரியுது, ஆனா அதை நானே உணரணும் ஐயா. ஏன்னா இப்ப நான் இவர் சொல்றத விஷயத்த போய் நான் இன்னொருத்தங்க கிட்ட சொன்னேன்னா இவர் அளவுக்கு என்னால அதை எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது. ஏன்னா அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு கிடையாது. நான் அதை கேட்டு வாங்கி சொல்ற மாதிரி இருக்கும். அதை நானே உணர்ந்தா, இப்ப நீங்க எல்லாம் உணர்ந்திருக்கீங்க, அதனால ரொம்ப தெளிவா சொல்றீங்க. அந்த அளவுக்கு நான் தெளிவா சொல்லணும் அப்படின்னா அதை நான் முதல்ல எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும்னு ஆசைப்படுறேன். அதுக்கு ஐயாவோட துணை மூலியமா ஆஹ் இனி இனி வரும் நாட்கள்ல நான் முறைப்படியா ப்ராக்டிஸ் பண்ணி எல்லாமே நல்லபடியா நடக்கணும்னு ஆசைப்படுறேன். நன்றி ஐயா.
ஆ அருண் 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 வந்து நான் என்ன பேசுறதுன்னு சொல்லி ரொம்ப தயக்கத்தோட பேசினாரு. என்னன்னு தெரியல, எல்லாருமே வந்து ஆன்மீக சொற்பொழிவு கிட்டத்தட்ட ஒரு பத்து நிமிஷம் பேசுற அளவுக்கு அவ்வளவு விஷயங்கள் வந்து கொட்டி கிடக்குது. உண்மையிலே ஆச்சரியமா இருக்குது. அவர் வந்து ஒரு ரெண்டு வாரம் தான் ஆகுதுன்னு சொல்றாரு. ஆனா நிறைய விஷயங்களை வந்து ஷேர் பண்ணியிருந்தார். இப்போ வந்து சபரிமலைக்கு வந்து நாற்பத்தெட்டு நாள் வந்து விரதம் இருந்து போறாங்க. அங்க போய் வந்து இவ்வளவு தூரம் ஸ்ட்ரெயின் பண்ணி போறவங்க ஏன் எலெக்ஷன்ல வந்து கியூல நிற்க மாட்டேங்கிறாங்க? இந்த பொறுமை மக்களுக்கு வந்து எது எந்த எது தேடல் இருக்குது, எது தேவையா இருக்குது அப்படிங்கிற விஷயத்த வந்து சொன்னாரு. நாற்பத்தெட்டு நாள் வந்து நானும் வந்து ஒரு மூணு தடவை சபரிமலைக்கெல்லாம் போயிருக்கிறேன். அந்த விரதம் இருந்து போய் அந்த தரிசனத்தை பார்க்குற அந்த நாற்பத்தெட்டு நாள் கழிச்சு நமக்கு என்ன மாதிரி உணர்வு வருமோ அந்த உணர்வு வந்து நம்ம உண்மையா வந்து தியானம் வந்து இருபது நிமிஷம் செஞ்சோம்னா அந்த உணர்வை முழுக்க முழுக்க நம்ம தியானத்திலே வந்து அதை உணர முடியும். அதுதான் வந்து இந்த ரிலீஜியஸுக்கும் ஸ்பிரிச்சுவலுக்குள்ள ஒரு வித்தியாசம். அடுத்தபடியாக திரு ஆனஸ்ராஜ் ஆனஸ்ராஜ் அவர்கள் பேசுறார்.
ஹலோ, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருக்கும் thank you சொல்கிறேன். ஐயாவுக்கும் இதுவும் thank you சொல்கிறேன். நான் வந்து ரெண்டு மாதம் ஆகுது. இல்லைன்னா காலேஜ் முடிச்சோடனே வேலைக்கு போனேன். நார்மலான கம்பெனியில் தான் வேலைக்கு போனேன். கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸ் அதெல்லாம் செட் ஆகல, எதுவுமே செட் ஆகலை. ஜனங்க செட் ஆகலை, போகிற வேலைக்கு செட் ஆகலை. அப்புறம் நானே தனியாக, ஐ மீன் வீட்டில் தனியாக தான் இருந்தேன், ரூமும் தனியாக தான் இருந்தேன், வெளில போக மாட்டேன் மோஸ்ட்லி. கொஞ்சம் ரொம்ப செக்யூரிட்டிவாக இருந்தேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக இன்டர்நெட்டு அதெல்லாம் எக்ஸ்ப்ளோர் பண்ணும்போது இதுமாரி விஷயம்லாம் தெரிஞ்சிச்சு. ஸ்பிரிச்சுவலு, லோன்லினஸ் அப்போல்லாம் தோணுச்சு. அதெல்லாம் வந்து சர்ச் பண்ணும்போது இந்த மெடிடேஷனு அந்த கேட்டகிரியில் தான் நான் வந்தேன். அப்போ கொஞ்சம் கொஞ்சம் புக்கு படிக்கிறது, அது ரிலேட்டடாக கனவுகள் பற்றி புக் படிக்கிறது கொஞ்சம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் ஆயிடுச்சு. இந்த மாதிரி விஷயம்லாம் கேட்கும்போது, அந்த பேய் விஷயம், அந்த கடவுள் விஷயம், இதெல்லாம் நெட்டில் பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருந்து நானும் புக்ஸு, இந்த பாட்காஸ்ட்லாம் வந்து கேட்க ஆரம்பிச்சேன். இப்போ வந்து தியானமும் பண்ண ஆரம்பித்தேன். இப்போ தியானம் பண்ண அப்படிலாம் இருக்குன்னு வந்து நெட்டில் சொல்லுவாங்க. அதனால அதுவும் ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சேன். ப்ராக்டிஸ் பண்ண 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 பண்ணிக்கிட்டு தான் இருந்தேன். ஆனால் அப்போ கூட வந்து எனக்கு வந்து அந்த எண்ட் ரிசல்ட்டே வரல. எதுக்கு பண்ணுறோம் அப்படின்னு கேள்வி வந்துக்கிட்டே இருந்துச்சு. சரி நாளைக்கு பண்ணலாம், அப்புறம் பண்ணலாம் அப்படின்னு ஸ்கிப் பண்ணிட்டே இருந்தேன். மறுபடியும் வந்து மோட்டிவேஷன் எடுத்து வீடியோ பார்த்து மறுபடியும் பண்ணேன். அதுக்கப்புறம் வந்து குரு தான் வந்து கொஞ்சம் இதாக இருக்கும். ஐயா தேடினேன். என் வீடு வந்து கீழ்கட்டில் இருந்துச்சு. ஃபஸ்ட்டு வாட்டி அவங்ககிட்ட பேசும்போது நல்லா பேசினாங்க. ஒரு என் ஏஜ்ல எப்படி பேசுவாங்களோ அது மாதிரி தான் பேசினாங்க. மிகவும் எனக்கு ஈக்குவலாக மீன்ஸ் எனக்கு வந்து ஒரு அண்ணன் இருந்தால் எப்படி பேசுவாங்களோ அது மாதிரி தான் அவர் பேசினார். சொல்றதெல்லாம் கேட்டாரு, அவர் சொல்றதும் நான் கேட்டேன். கிளாஸ் என்ன உணர்வு சொல்லி கொடுத்தாங்க. ஒரு வாரம் ரெண்டு வாரம் நல்லா போச்சு. அதுக்கப்புறம் நினைவுகள் ஐ மீன் தாட்ஸ்லாம் வந்து வரவே இல்லை. வந்தால் கூட ரேராக தான் வரும். அப்புறம் போக போக தான் புரிஞ்சிச்சு, இந்த மெடிடேஷனோட நோக்கமே என்னன்னா தாட்ஸ் கண்ட்ரோல் பண்ணுறது தான். எந்த அளவுக்கு தாட்ஸ் கண்ட்ரோல் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு வந்து பீஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்படி பார்க்கும்போது தான் தெரியுது, நம்ம தொண்ணூற்றி நைன்டி நைன் பர்சன்ட் நம்ம லைஃப்பில் ப்ராப்ளம்ஸே நம்ம தாட்ஸ் தான். தப்பான எண்ணங்கள் நம்ம மண்டையில் வர்றதுனால தான் நம்மளே நினச்சிக்கிறோம் பிரச்சனை. ஐயா சொல்லி கொடுத்தனால தான் இப்போ புரியுது, நம்ம என்னென்ன தாட்ஸ் வந்து நெகட்டிவ், என்னென்ன தாட்ஸ் பாசிட்டிவ் வந்து ஐயா தான் எனக்கு சொல்லி கொடுத்தாரு. இப்போ இந்த தாராவி பண்ணுறதுனால தான் எனக்கு வந்து தெரிஞ்சிச்சு, இப்படி இருக்கலாம், இப்படி தான் வந்து நம்மளே பிரச்சனை உருவாக்கிக்கணும், நம்மளை தேடி பிரச்சனை வருதுன்னா நம்ம தான் அந்த பிரச்சனையை கூப்பிடுவோம் அப்படின்னு நான் ஐயா சொன்னதுக்கப்புறம் தான் எனக்கே புரிஞ்சிச்சு. நான் சொல்றது இதே என்னன்னா, நம்ம லைஃப்ல வந்து பிரச்சனை வந்து வர்றதுக்கு காரணம் வந்து யாரும் இல்லை, நம்ம என்விரான்மெண்ட் சொசைட்டி யாரும் இல்லை, நம்ம தான். நம்ம நம்மளே யோசிச்சு அந்த பிரச்சனை உருவாக்கிக்கிறோம். காலைல ஏஞ்சி ஒரு பிரச்சனை சொல்லுவோம், ஆஹா இந்த கடங்காரன்னு. அப்போலேருந்து அதுக்கு எடுத்து இன்னும் நெகட்டிவ் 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 நெகட்டிவ்னு அந்த எண்ணங்கள் அப்படியே வந்து மேட்ச் ஆகி வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம வேலைக்கு போகும்போது இந்த நெகட்டிவ் வரும், பைக் ஓட்டும் போது நெகட்டிவ் வரும்னு சொல்லிட்டு அது ஃபுல்லாகவே இந்த டேவே வந்து ஒரு ஒரு எப்படி சொல்றது பேக்லாகாக போகும். நம்ம ஏஞ்சோடனே பாசிட்டிவாக வந்து வேக்கப் பண்ணும்போது அந்த டேவே பாசிட்டிவாக போகும். இப்போ இந்த தாராவி பண்ணுறதுனால நம்ம பாசிட்டிவாக திங்க் பண்ணால் அந்த டேவே பாசிட்டிவாக போகும். ஸோ அதே தான் நான் சொல்கிற மாதிரி காலையும் நைட்டும் பண்ணுறதுனால டே பாசிட்டிவாக போகும், நம்ம ஹெல்த்து பாசிட்டிவாக போகும், நம்ம திங்கிங்கும் பாசிட்டிவாக இருக்கும். நன்றி.
திரு ஆனஸ்ட் ஆனஸ்ட்ராஜ் வந்து அருமையாக ஒரு விஷயத்த சொன்னார். அதாவது வந்து எண்ணங்களே இல்லாத மாதிரி தான் அந்த தியானம் வந்து செய்ய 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 எண்ணங்களெல்லாம் வந்து ஒடுங்கிடும் அப்படின்னு சொல்லி சொல்றேன் சொன்னார். அதாவது தியானம் என்பது வந்து கான்சன்ட்ரேஷன் பண்றது தான் தியானம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. கான்சன்ட்ரேஷன் பண்றதுக்காக நம்ம தியானம் பண்றது இல்லை, எண்ணமற்ற நிலையாக இருக்கணுன்றதுக்காக தான் அந்த தியானம் வராது. கான்சன்ட்ரேட் பண்றதுன்றது வந்து தாரணை அப்படின்னு சொல்லப்படுது. தியானம் என்பது வந்து பார்த்தீங்கன்னா எண்ணங்கள் அற்ற நிலை. அந்த எண்ணங்கள் அற்ற நிலை இருந்தால் மட்டும்தான் நம்மளை நம்ம அடுத்த கட்டத்துக்கு நம்ம நகர முடியும். இல்லாட்டி அந்த எண்ணத்திலேயே தான் வந்து நம்ம டிராவல் பண்ணிக்கிட்டு அதுக்குள்ளேயே தான் யோசிச்சுட்டு இருப்போம். ஆனஸ்ட்ராஜ் சொன்னாரு, இது மாதிரி பிரச்சனை வெளியே இல்லை நமக்குள்ளதான் அப்படின்னு சொல்லி வந்து அவர் சொன்னாரு. இந்த நெற்றிக்கண் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நெற்றியில இருக்கிற ஒரு சிசிடிவி மாதிரி. இந்த சிசிடிவி வந்து பார்த்தீங்கன்னா வெளியே தான் ஃபோக்கஸ் பண்ணணும்னு சொல்லி நம்ம நினைப்போம். ஆனால் இந்த சிசிடிவி பார்த்தீங்கன்னா உள்ள நம்மளை ஃபோக்கஸ் பண்ணணும். ஏன்னா வந்து இது வந்து விசிபிளா இல்லை. நெற்றிக்கண் தியானம் என்பது வந்து விசிபிலிட்டி கிடையாது, இது வந்து அரூபமா இருக்கு. இது ரெண்டு கண்ணு வந்து விசிபிலிட்டி இருக்கு, நமக்கு தெரியும். இது ரெண்டு கண்ணு வந்து ஊனக்கண் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது.
நம்ம இந்த நெற்றிக்கண்ணை வந்து ஞானக்கண் அப்படின்னு சொல்லி சொல்லப்படும். அப்போ இந்த வெளியில இருக்கிற அந்த ரெண்டு கண்ணு நம்ம பார்க்கறது வந்து வெளியே உள்ளவங்களை பார்க்குது. இந்த நெற்றிக்கண் மட்டும்தான் உள்நோக்கி பார்க்குது. அப்படி உள்நோக்கி பார்க்க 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 நம்மளோட நெகட்டிவ் நமக்கு தெரியும். நம்மளை நம்ம கரெக்ட் பண்றதுக்கு எவ்வளவு விஷயங்கள் இருக்குது, இதை விட்டுட்டு நம்ம மற்றவங்கள போய் கரெக்ட் பண்ணிட்டு இருக்கிறோமே, சொசைட்டியை கரெக்ட் பண்ணிக்கணும்னு நினைக்கிறோமே அப்படின்ற ஒரு எண்ணம் அப்பதான் உருவாகும். அந்த விஷயத்தை வந்து அருமையா வந்து ஆனஸ்ராஜ் ஐயா வந்து விளக்குனாரு. அடுத்தபடியாக நமது விழா தலைவர் திரு ஹரிகிருஷ்ணன் சார் அவர்கள் வந்து உரையாற்ற உரையாற்றவிருக்கிறார். வாங்க சார். இது அந்த மைக், இந்த மைக் சார் இதில் பண்றது. ஆ இல்லை, இது கேட்குது ஆல்மோஸ்ட்.
ஃபோனில் எவ்வளோ பேட்டரி?
அனைவருக்கும் வணக்கம். நான் பயங்கரமா ப்ரிப்பேர் பண்ணி ஒரு ரெண்டு மூணு நாளா பண்ணதெல்லாம் நான் எதுவும் பண்ணலை. ரொம்ப ஹானஸ்டா பேசணும்னு நினைக்கிறேன்.
Correct correct sir.
இந்த ஆப்பர்ச்சுனிட்டி ஃபர்ஸ்ட் நான் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி சொல்ல வேண்டியது என்னன்னா, நம்ம குருஜி இத்தனை வருஷம் இவ்வளோ பேர் எவ்வளோ பேர் வந்திருக்காங்க, எவ்வளோ பேர் வரல, எவ்வளோ பேர் விட்டுட்டு போயிருக்காங்க. எப்பயுமே ஒரு விஷயத்தை தொடக்கமும் அதை தொடர்ந்து செய்யறனாலதான் ஒரு மிகப்பெரிய வெற்றி வரும். எல்லாரும் நினைச்சுறாங்க ஏன்டா இவங்க இங்க போயிட்டாங்க, இவ்வளவு பெரிய லெவல்ல வளர்ந்துட்டாங்க. அதெல்லாம் ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு காரியத்தை ஒரு பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம் தொடர்ந்து செய்யும் போதுதான் அதுக்கான வெற்றிகள் கிடைக்கும். ஆனா எவ்வளவு பேர் இப்ப நம்ம நான் இன்னைக்கு நான் பேசுற மாதிரி எவ்வளவு பேர் குருஜிட்டு வந்து பேசியிருப்பாங்க, எவ்வளவு பேர் ரெண்டாவது நாள் வராம போயிருப்பாங்க. அதெல்லாம் தாண்டி அவ்வளவு சோதனைகள்லாம் தாண்டி இவ்வளவு தூரம் இதை வெற்றிகரமா கொண்டு போயிட்டு இன்னைக்கு இவ்வளவு பேர் வந்திருக்காங்கன்னா, இன்னைக்கு நான் மெயினா வந்திருக்கேன்னா நான் குருஜிக்காவையும் என் வாழ்க்கையில நான் சுயநலமா என்ன வேணும்னு நினைச்சனோ அதை எனக்கு கொடுக்கறதுக்கு ஒரு கருவியா இந்த தியானமும் எனக்கு அந்த வித்தையை கத்துக் கொடுத்த குருஜிக்கும் என்னோட நன்றி கடனை செலுத்துறதுக்காக நான் இன்னைக்கு வந்திருக்கேன். ஃபர்ஸ்ட் விஷயங்கள் குருஜி. ரெண்டாவது, இன்னைக்கு எல்லாருமே சொன்னாங்க, அட கல்யாணமாடா அது.